சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா உங்கள் வீட்டில் மகாலட்சுமியின் திருவுருவ படம் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம் நிறைய பேருக்கு மகாலட்சுமி தேவி நம் வீட்டில் இருக்க வேண்டும் அவர்கள் நம் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்ய வேண்டும் நம்மோடு அவர்கள் இருக்க வேண்டும் என்ற ஆசை நிறைய இருக்கும் ஏன்னா அவங்களோட முகம் அப்படி அவர்களுடைய அருள் அப்படி அவர்களுடைய குணம் அப்படி அதனால் அவங்க நம்மளோடு இருந்தா நமக்கும் அந்த அருள் குணங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் பெண்களின் தீராத ஒரு பக்தி ஆகும் இப்போ அவங்களோட படம் திருவுருவ படம் உங்கள் வீட்டில் எப்படி இருக்க வேண்டும் என்றால் மகாலட்சுமி அங்க பெருமாள் வந்து வாசம் செய்வார் ஆகையால அவங்க இரண்டு பேரும் சேர்ந்து இருப்பது மிகவும் இந்த மகாலட்சுமி தேவியோட படம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் பாதம் தெரியாமல் இருப்பது ரொம்பவே நல்லது நம் வீட்டில் இருக்கும் மகாலட்சுமி தேவியின் திருவுருவ படத்தில் அவர்கள் கால்கள் தெரியாமல் இருக்க வேண்டும் அமர்ந்த நிலையில் இருந்தால் மிக மிக நல்லது பச்சை நிற வகையிலும் ரோஜா நிற உடையிலும் அவர்கள் இருப்பது மிக மிக ஒரு நன்மையான விஷயமாகும் அது ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்கும் விஷயமும் இப்படி அவர்கள் இருக்கலாம் இன்னும் ஒன்று இப்போது நீங்கள் இந்த விஷயத்தை செய்து பார்த்தால்தான் உங்களுக்கு புரியும் இதில் எவ்வளவு நன்மைகள் இருக்கு என்று உங்கள் வீட்டில் கண்ணாடி பிரேம் போட்ட திரு லக்ஷ்மி தேவியின் திருவுருவ படம் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது நார்மலா பிரேம் போட்ட படமாக இருந்தாலும் சரி ஒரு படம் கிழக்கு முகமாக ஒரு படம் வடக்கு முகமாக ஒரு படம் தெற்கு முகமாக இன்னொரு படம் மேற்கு முகமாக இப்படி நான்கு திசைகளிலும் உங்கள் வீட்டில் லட்சுமி தேவியின் திருவுருவ படம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் நிறைந்து வழியும் இந்த படம் வந்து கண்ணாடி போட்டு வைக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம் அப்படி இல்லை நாங்க வேறு மாதிரி வச்சுக்கிறோம் அப்படின்னாலும் நீங்கள் வைக்கலாம் ஆக அவர்களின் உருவம் நான்கு திசைகளிலும் உங்கள் வீட்டில் இருக்க வேண்டும் அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறதையும் நாம பார்க்கலாம் ஒரு படம் எட்டு அஷ்டலட்சுமி இருப்பாங்க அந்த படம் தெற்கு திசை நோக்கி இருக்க வேண்டும் விநாயகரோடு சேர்ந்து இருக்கும் படம் கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும் விஷ்ணு பகவானோடு சேர்ந்த படம் வடக்கு நோக்கி இருக்க வேண்டும் ஆஞ்சனேயரோடு சேர்ந்த லக்ஷ்மி தேவியோட படம் மேற்கு திசை நோக்கி இருக்கலாம் இந்த படங்கள்லாம் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா லக்ஷ்மி தேவியை தனியாகவும் நீங்கள் வைத்து கொள்ளலாம் ஆக இந்த நான்கு திசைகளிலும் இந்த லட்சுமி தேவியின் திருவுருவ படம் இருப்பதனால் உங்கள் வீட்டில் நிறைய மாற்றங்கள் கிடைக்கும் உங்கள் வீட்டில் செல்வத்துக்கு குறைவு இருக்காது பணம் எந்த வகையிலாவது உங்கள் வீட்டில் வந்து கொண்டே இருக்கும் அது கண்கூடாக நீங்கள் கவனிக்கலாம் அந்த பணம் வரவு அப்படிங்கிறத யாராலும் நிறுத்த முடியாது அப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும் தெற்கு நோக்கி பைக்கலாமா அப்படின்னா அதனால்தான் நம்ம சொல்றது அஷ்ட லட்சுமியை மட்டும் தெற்கு நோக்கி நம்ம வைக்க சொல்றது ஏன் அப்படின்னா எட்டு திக்குகள் கொண்டதுதான் நான்கு திசைகள் ஆகும் நான்கு திசைகள் எட்டு திக்குகள் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு இது நான்கு திசை வடகிழக்கு தென்கிழக்கு கிழக்கு தென் மேற்கு வட மேற்கு என்பதுதான் நான்கு திக்குகள் இந்த நான்கு திக்குகளுக்கும் எட்டு வருணன் அப்படிங்கிற நம்ம ஆண் கடவுள்கள் இருந்தாலும் இந்த அஷ்ட திக் லட்சுமி அஷ்ட பாலகர்கள் என்றும் நாம் சொல்வது உண்டு அவர்கள் வாஸ்து கடவுள்களாக வருவார்கள் இவர்கள் இந்த எட்டு அஷ்ட என்பது இல்லத்துக்குரிய ஒரு தெய்வமாக அந்த எட்டு திக்கையும் ஐஸ்வர்யத்துக்காக காப்பார்கள் அந்த எட்டு திக் பாலகர்கள் வாஸ்துவை காப்பார்கள் வாஸ்துவை காப்பாற்றுவதனால்தான் இந்த அஷ்டலட்சுமியும் வந்து ஐஸ்வர்யத்தை அங்கே கொடுக்க முடியும் வாஸ்து சரியாக இருந்தால்தான் அடுத்தடுத்த சூழ்நிலைகள் சரியாக வரும் அப்போ நீங்க நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் எட்டு திக் பாலகர்கள் எதனை செய்கின்றார்கள் இந்த அஷ்டலட்சுமி அதாவது எட்டு லட்சுமி தேவிகள் என்ன செய்கின்றார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் அது நம்ம எதற்காக வைக்கச் சொல்கின்றோம் என்ற விஷயமும் உங்களுக்கு புரிய வரும் இந்த தென் திசையை நோக்கி அதாவது தெற்கு திசையை நோக்கி எட்டு அஷ்டலட்சுமிகள் நிறைந்த படம் எட்டு லட்சுமி அந்த படத்துல இருப்பாங்க உங்களுக்கு புரிகின்ற வகையிலே நாம சொல்கின்றோம் எட்டு லட்சுமி இருக்கின்ற படம் தெற்கு திசையை நோக்கி இருக்க வேண்டும் லக்ஷ்மியும் விநாயகரும் சேர்ந்த படம் கிழக்கு திசையை நோக்கி இருக்க வேண்டும் விஷ்ணு பெருமாளும் லக்ஷ்மி தேவியும் இருக்கின்ற படம் வடக்கு நோக்கி இருக்க வேண்டும் ஆஞ்சநேயர் இல்லாவிட்டாலும் நீங்க தனியாக லக்ஷ்மி தேவி படம் வைத்தாலும் மேற்கு திசை நோக்கி வைத்துக் கொள்ளலாம் இப்படி வைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் நாலாபுறமும் இருந்து நான்கு திசைகளிலும் உங்களுக்கு பணம் வர ஆரம்பிக்கும் அது எப்படி அப்படிங்கிறத நீங்க தான் போக போக நீங்க பார்த்து நிறைய நீங்க சொல்லுங்க நாலு பேருக்கு பயனுள்ள கருத்தாக நான்கு பேருக்கு பயன்படக்கூடிய கருத்தாக இருக்கட்டும் அனைவருக்கும் போய் செல்லட்டும் நல்ல நல்ல விஷயங்கள் அவர்கள் வீட்டிலும் தர்தரங்கள் நீங்கி நன்கு சுபீட்சமாக வாழ வழிவகுக்கும் இந்த தெய்வங்கள் படத்தை மேற்படி நம்ம சொன்னபடி செய்து கொண்டால் மிக மிக நன்றாக இருக்கும் செய்து பாருங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பர் இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன் தேங்க்யூ